ஐயுபி சும்மையா குளிருதா? Super climate. Hi, இன்றைக்கி உங்கள் SamKaka யூடியூப் சேனலில் என்ன பிளேஸை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, கேரளாவுடைய மினி காஷ்மீர் என்று சொல்லக்கூடிய பொன்முடிக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது. திருவனந்தபுரத்தில் இருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ட்ராவல்ஸ் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் ஆகும். காரில் வர முடியாத மக்கள் திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து பஸ்லேயும் வரலாங்க. நம்ம நிற்கக்கூடிய ஹைட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்தாச்சுன்னா 3600 அடி ஹைட்டில் தாங்க நம்ம நிற்போம். நம்ம அந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது, மலையை சுற்றி பார்க்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலையிலே நம்ம தான் சென்ட்ரு பிளேஸில் நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வருங்க. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நம்ம சுற்றி பார்க்கும்போது எந்த ஒரு ஊருமே தெரியாது, சுற்றி மலையாக தான் தெரியும். அதே மாதிரி கிளைமேட் ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷத்தில் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பொன்முடிக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கேரளாவில் மழை இல்லாத போது வாங்க. கேரளாவில் மீடியமாக மழை அடித்தா கூட பொன்முடிக்கு வர முடியாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, நாங்கள் நண்பர்களோட 2 ட்ரிப்பு வந்து இதே மாதிரி ஏமாந்து போயிருக்கோம். மேலே நம்ம நிற்கும் போது மேகமூட்டம் நம்மளை அப்படி சூழ்ந்துடும். எவ்வளோ நேரம் அந்த மேகமூட்டம் இருக்கும் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அதனால் அங்கே அதிகமாக செக்யூரிட்டி போட்டிருப்பாங்க. எந்த நேரமும் நம்ம வந்து வீடியோ எடுக்க அலோடு கிடையாது. ஏன் அப்படின்னாச்சுன்னா நம்மளை மின்னல் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செக்யூரிட்டி நம்மளை அலர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. வாங்க தொடர்ந்து இந்த வீடியோவை பார்ப்போம். வீடியோவை பார்த்துட்டு என்னுடைய சேனலை மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொன்முடி சூப்பர் கிளைமேட். சீக்கிரம் ஓடியா பர்கானா, நீ தெரியவே மாட்டுக்க குளிர்ல. ஐயுபி சும்மையா குளிருதா? பர்கானா குளிருதா?
வாங்க, நாங்களும் வரோம். அப்பா வீடு எடுத்துட்டு வா.
ஐபி பார்த்து போகணும்.
பாப்பா குளிக்குமா பாப்பா?
பர்கானா நீ தெரியவே மாட்டிக்கிய. எல்லாரும் எங்க இருக்கியா?
பாப்பா.
சின்ன பிள்ளைல.
பாரு, அக்காவெல்லாம் காணலை, பர்கானாவை காணல, அம்மா மட்டும் தான் தெரியுதா? ஐயோ, ஒருத்தரையும் காணலை, எல்லாரும் தான் நிற்காங்கோ.
டமக்கு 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 டமக்கு.
உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நண்பர்களோடும் ஃபேமிலியோடையும் ஒரு ட்ரிப்பு நீங்கள் பொன்முடிக்கு கண்டிப்பாக போங்க. அதுக்கப்புறம் ஊட்டி கொடைக்கானல்லாம் மறந்துட்டு அப்பப்போ நீங்கள் வந்து பொன்முடிக்கு தாங்க போவீங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சூப்பரான பிளேஸு, அதே மாதிரி சுற்றி பார்க்குறதுக்கு நல்ல அருமையான பிளேஸ். என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துட்டே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நான் தான் உங்கள் SamKaka. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.